ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து நேற்று வீடியோ. மழை வந்து அப்படியே கண்டினியூவாக பேஞ்சிட்டே இருந்துச்சு. 24 ஹவர் கூட சொல்லலாம். அப்படி ஒரு மழை, கனத்த மழை. இந்த டவர் இப்போ தான் லேசாக கொஞ்சம் தெரியுது. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே மறைஞ்சிருச்சு. அப்படியே மேகமே மறைஞ்சு அப்படியே ஒளிச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு அந்த டவரே. அப்படி ஒரு மழை அடிச்சிச்சு. செம்ம கூலிங். ஆனால் நல்லாயிருக்கு. ஒரு சில வீட்டில் மழையினால் சில ப்ராப்ளங்கள், வேலை ப்ராப்ளங்கள், வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒழுகுறதோ அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு இந்த ஊட்டி கொடைக்கானல் போகாமலே கிளைமேட் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அதிக வெப்பம் இருக்குது. வெயில் வந்து இருந்துச்சுன்னா தாங்க முடியாது. காற்று வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா சமாளிக்கலாம். காற்று இல்லைன்னா ராமேஸ்வரத்தில் சமாளிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு வெயில். செவர் கூட அப்படி ஒரு ஹீட் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். அதனால இதை வந்து இந்த கிளைமேட் வந்து என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு கொஞ்சம். அப்புறம் வந்துட்டு மழை வந்து கொஞ்சம் கூட நிற்கலங்க, அப்படி ஒரு மழை அடிச்சிச்சு. இந்த மழையில் வந்து களிப்புட்டு உருண்டை வந்து அந்த செஞ்சது. இதை வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெல்லம் போடுறதுனால இரும்பு சத்து இருக்குது இல்லைங்களா? அப்புறம் வந்து அரிசியில் வந்து மாவுச்சத்துக்கள் இருக்குது, ரொம்பவே நல்லது. சம்பில் வந்துட்டு தண்ணி பிடிச்சோம்னா அந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிற மாதிரி அப்படியே நம்ம விரல வச்சு இப்படி பண்ணோம் தொட்டோம்னாலே அப்படியே அச்சு விழுகுது. அந்த மாதிரி வெறும் தண்ணியே அப்படி கூலிங்காக இருந்துச்சு. இப்போ வந்து அரிசி வந்து வறுத்து எடுத்தாச்சு. இட்லி அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி போட்டோம்னா பிசுக்கு பிசுக்குன்னு வரும். அதனால் அந்த பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக இட்லி அரிசி, அந்த புழுங்கல் அரிசி, இல்லாட்டி வீட்டில் நீங்கள் சாப்பாடு செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி அரிசி எடுத்துக்கலாம். அதை நல்லா வறுத்து எடுத்துட்டு கருகாமல் வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் வெல்லத்தை வந்து தண்ணியில், இப்போ ஒரு உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 மடங்கு 3 மடங்கு கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அது வந்து வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து அது நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதித்து வரும்போது வறுத்து வச்சுருந்த அரிசி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து அதை கட்டி தட்டாமல் அது கரைஞ்சிரும் சீக்கிரமாக. ஏன்னா நம்ம அரிசியை வறுத்துடுறோம் இல்லையா, அதனால் அது ஏலக்காய் ஒரு 4-5 போட்டிருக்கேன். போட்டுட்டு தேவையான அளவு இனிப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு வரணும். இது எப்படி கிண்டணும் அப்படின்னா, எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னா, கேசரி கிண்டுவோம் இல்லையா, அந்த பதத்தில் நம்ம கொண்டு வரணும். கடாயில் வந்து அப்படியே ஒட்டாதபடிக்கு இரும்பு கடாயில் நீங்கள் போட்டு கிளறுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கரெக்டான பக்குவத்தில் மாவு சரியாயிருச்சு. அரிசி அந்த களிப்புட்டு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பால் உருட்டி எடுத்துகிட்டு அந்த தேங்காய் துருவலில் போட்டு நம்ம அப்படியே ரோல் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பேர் வந்து களிப்புட்டு.
உருண்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye friends.